இன்னைக்கு இலக்கண நூல்கள் மற்றும் ஆசிரியர்களை வித் ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். தொல்காப்பியம், தொல்காப்பியர். இது வந்து டேரக்டாவே இருக்கு, நம்மளுக்கு தெரியும் நல்லாவே. நன்னூல் பவனந்தி முனிவர். பவனந்தியை பவானி ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல நூலை தான் பவானி படிப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். யாப்பெரும் கலக்காரிகை அமிர்த சாகர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பெரிய கலை ஃபுல்லா என்ன இருக்கு, அமிர்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தண்டி அலங்காரம் தண்டி, இங்கேயும் தண்டி தண்டி இருக்கு. நம்பி அகப்பொருள் நாற்கவி ராசன் நம்பி, இங்கேயும் நம்பி இங்கேயும் நம்பி இருக்கு, மேட்ச் பண்ணிடலாம். புறப்பொருள் வெண்பாமாலை ஐயனார் இதனார், புறத்துல தான் ஐயனார் இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வீரசோழியம் புத்தமித்திரர், புத்தர் வந்து வீரமா இருப்பாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க நேமிநாதம் குணவீர பண்டிதர், குணா அப்படிங்கிறது ஒரு நேம் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க சிதம்பர செய்யுள் கோவை யாரு அப்படின்னா குமரகுருபரர். யாரு? குமரகுருபரர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா குமார் குருவை பார்க்கறதுக்காக சிதம்பரம் வரைக்கும் போயிருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரயோக விவேகம் யாருன்னா சுப்பிரமணிய தீட்சிதர். விவேக் சூப்பராக நடிப்பாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கண விளக்க சூறாவளி சிவஞான முனிவர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிவா இலக்கணத்துக்கு விளக்கம் கொடுக்கும்போது சூறாவளி அடிச்சதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க இலக்கண கொத்து சுவாமிநாத தேசிகர். சுவாமிகள் இலக்கணத்தை கொத்து கொத்தா படிப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முத்துவீரியம் முத்துவீரிய உபாத்தியாயர். முத்து முத்து இங்க டேரக்டா இருக்கு.